வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, அதுவும் ஒரு அழகான வீட்டோட சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற தாமரைக்குளம்ங்க. தாமரைக்குளம்லேருந்து east hand side Negamam main ரோட்டில் சரியாக 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியில் பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாகவே உங்களுக்கு நாட்டு தென்னை மரங்கள் தாங்க. நாட்டு தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 60 தென்னை மரங்கள் இருக்குதுங்க. அதில் காப்பு மரங்கள் வந்து 45 தென்னை மரங்கள் இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க எந்த அளவுக்கு ஈல்டு இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு வெட்டுக்குமே டோட்டலாக ஒரு 1000, அதாவது ஒரு வண்டி காய்க்கு மேலேங்க 1500க்குள்ளே காய் வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஈல்டு தரக்கூடிய நாட்டு மரங்களை தான் இவங்க பிளான்டேஷன் பண்ணிக்கிறாங்க. red soil ப்ராப்பர்ட்டிங்க. நிறைய பேர் கேட்குறது பிளாக் சாயிலே வேண்டாங்க, எனக்கு பியூர் red soil தான் கண்டிப்பாக வேணும்னு கேட்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு பியூர் red soil ப்ராப்பர்ட்டிங்க. அதை விட ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு வேணுங்க, ஆனால் எங்களுக்கு கிழமேக்கு நீலியாக இருக்கணும்னு கேட்குறீங்க. என்ன ரீசன்னா கோழி பண்ணை பர்பஸ்க்காக கேட்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 15,000 ஸ்கொயர் ஃபீட் கோழி பண்ணை பிளான்டேஷன் பண்ணுற அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. ஏன்னா கிழமேக்கு ரொம்ப நீளமாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த வீட்டில் சிங்கிள் பேஸ் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் ப்ளம்பிங் ஒர்க் ஆகட்டுங்க, அவுட்டர் பாத்ரூம் ஒர்க் ஆகுங்க, அவுட்டர் பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் ஆகுங்க, எல்லாமே அவைலபிளாக இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியில் இருக்கிற வீடு பார்த்துட்டிங்கன்னா கிச்சன் ப்ளஸ் அட்டாச்சு பெரிய ஒரு பெட்ரூம் அவைலபிளாக இருக்குதுங்க. வந்தால் போனால் தங்குற அளவுக்கு யூஸ் ஆகுங்க. சேம் டைம் இங்கே ஒரு ஆட்லேயே வச்சு நம்ம இந்த லேண்டை பராமரிக்கிறதுக்காகட்டுங்க, இல்லை கோழி பண்ணை பர்பஸ் பிளான் பண்ணியிருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. ப்ராப்பர்ட்டியில் சொல்லும் விலை பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு பார்த்துட்டிங்கன்னா 77 சென்ட்டுங்க. 77 சென்ட்டுக்கு சொல்லும் விலையாக 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை அனுசரிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குதுங்க. இந்த ஏரியா மார்க்கெட், இந்த ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க சென்ட் ரேட் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. விலை அனுசரித்து நல்ல ப்ரைஸ்க்கு நெகோஷியேட் பண்ணி நான் பண்ணித்தரேங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.